ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை மரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதனோட இலை, வேர், பூ, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தான். அதுலேயும் இந்த முருங்கை பிசின் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகளை கொண்டதுங்க. இந்த முருங்கை பிசின் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவக்கூடியது இந்த முருங்கை பிசினுங்க. இந்த முருங்கை இலையிலையும் முருங்கை காயும் பயன்படுத்துகிற அளவுக்கு வந்து நம்ம யாருமே இந்த முருங்கை பிசினை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா முருங்கை இலையிலையும் முருங்கை காயிலையும் உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு நிறையவே தெரியும். ஆனால் முருங்கை பிசினுடைய ஆரோக்கிய மருத்துவ குணங்கள் வந்து நமக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மழை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருங்கை பிசின் வந்து முருங்கை மரத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் முருங்கை பிசின் அதிகமாக இருக்காது, முருங்கை மரத்தில் இருக்காதுங்க. இந்த முருங்கை பிசினில் அப்படி என்ன தான் நன்மைகள் இருக்குது அப்படின்னா கால்சியம் சத்து, சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து, இந்த மாதிரி முருங்கை பிசினில் அதிகமான நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. மனித உடலுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கிய நன்மைகளும் வந்து இந்த முருங்கை பிசினில் இருக்குது. மரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதை எடுத்து காய வச்சு அதை பொடி நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து குடிச்சிங்கன்னா போதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு தான் வந்து எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு டம்ளர் பசும்பாலில் நல்லா கொதிக்க வச்ச பாலில் இந்த முருங்கை பீசன் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் கலந்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கும். விந்தணுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியதான் இந்த முருங்கை பிசுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியது இந்த முருங்கை பிசுங்க. அந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சு வரும்போது முகம் வந்து பளபளப்பாக மாறும், உடலுமே நல்ல கட்டுக்கோப்பாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இளம் வயதிலேயே தலைமுடி நரைச்சிடுது நிறைய. இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்குமே வந்து ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு கூட வந்து தலைமுடி நரைச்சிருக்கு. அதுக்கு நீங்கள் அந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சு வரும்போது இளம் நரை வந்து தடுக்கப்படுங்க. ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவே மருந்து. அதனால் வந்து ஆரோக்கியமாக இருக்க நல்ல சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கிடணுங்க. குழந்தைகளை நல்லா ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள். பெரியவங்களாக இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த முருங்கை பிசினை வந்து பாலில் கலந்து குடிக்கிறதுனால உடல் வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்குங்க. முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதும் இருக்கலாம். முருங்கை பிசின் நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கியமான நன்மைகளையும் கொண்டதுங்க. முருங்கை பிசினை வந்து லேசாக எடுத்துக்கிடாதீங்க. முருங்கை பிசினில் நிறைய நன்மைகளும் நிறைய நமக்கு, அதாவது நம்ம உடலுக்கு தேவையான எல்லா நன்மைகளையுமே வந்து இந்த முருங்கை பிசினில் நிறையவே இருக்குது. ஸோ முருங்கை பிசின் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.